பேசக்கூடாது, பேசிடவே கூடாது. Court order. இந்த கோர்ட் ஆர்டர் மூலமாக எல்லாருடைய வாய்க்கும் பூட்டு அப்படிங்கிறது பூட்டப்படுது. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது அப்படியே வேரோட பிடுங்கி எறியப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் நம்மளோட ரீசன்ட் வீடியோவும் நீக்கப்பட்டிருக்கா. நிறைய பேர் வீடியோ என்னாச்சு வீடியோ என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டுத்துக்குமான பதிலை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி கொஞ்சம் மனசு விட்டு பேசுவோம் வாங்க. ரீசண்டாக ஒரு கேஸ் சம்மந்தமான ஒரு வீடியோ அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருந்தோம். அந்த வீடியோவை தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால் நம்ம நீக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது வந்திருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சட்டங்கள் இந்தியாவில் இருக்கா? கருத்து சுதந்திரத்துக்கு அந்த அளவுக்கு வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரியான சட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த தேடுதலுக்கான பதிலை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பதில் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சில பேர்லாம் வந்து இது ரெண்டாம் உலகப் போரில் கொண்டு வந்த சட்டம், அந்த சட்டம் தான் இன்றைக்கி வரைக்கும் செயல்முறையில் இருக்குது அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. அது தவறு. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல அது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதி காலகட்டத்துக்கு போகணும். அது கிபி 1878. இந்தியாவை ஒட்டு மொத்தமாக கிழக்கிந்திய கம்பெனி அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருந்து, அதுக்கப்புறமா ஒரு பெரிய அளவுக்கான சிப்பாய் புரட்சிங்கிறது நடந்து, அந்த சிப்பாய் புரட்சியில் அதிகாரம் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இனிமேல் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கிட்ட அந்த அதிகாரம் இருக்காது, நேரடியாக முடியாட்சி, அதாவது இங்கிலாந்து முடியாட்சிக்கு கீழேயே இந்தியா வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய வைஸ்ராயா லார்ட் லிட்டன் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அப்போ தான் வெர்னாக்குலர் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டங்கிறது இயற்றப்பட்டுச்சு. இந்த வெர்னாக்குலர் ஆக்ட்னா என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பஞ்ச காலத்துக்கு போகணும். ஏற்கனவே தாது வருட பஞ்சம் அப்படின்னு ஒரு பஞ்சத்தை பற்றின வீடியோங்கிறத நாங்கள் போட்டிருந்தோம். அதே காலகட்டத்தில் நிறைய பஞ்சம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க நடந்துச்சு. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பஞ்சம் எதுனா பெங்காலில் ஏற்பட்ட பஞ்சம். 1876-77 காலகட்டத்தில் பெங்காலில் இந்த பஞ்சம் அப்படிங்கிறது வந்துச்சு. அந்த பஞ்ச காலத்தில் ஒரு வேளை ஒரு பருக்க சோறு கூட கிடைக்காம மக்கள் துடிச்சு துடிச்சு இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட 80 லட்சத்துலேருந்து 1.5 கோடி பேர் வந்து அந்த பஞ்சத்தால் இறந்து போயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள் சொல்லக்கூடிய செய்தி. தமிழ்நாட்டு பக்கம் தாது வருட பஞ்சம், அங்கே பெங்கால் பஞ்சம்லாம் நடந்துக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் தான் இங்கே இந்தியாவில் டெல்லியில் டெல்லி தர்பார் அப்படின்னு ஒரு பெரிய நிகழ்ச்சிங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. பயங்கரமான காசு அதுக்கு செலவழிக்கப்பட்டுச்சு. அதாவது இந்தியா அப்படிங்கிறது நேரடியாக இங்கிலாந்து அரசியுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாடு அப்படிங்கிறத அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக இங்கிலாந்து அரசிக்கு முடிசூட்டக்கூடிய விழா அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அதாவது இங்கே ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து மக்கள் செத்து விழுந்துக்கிட்டு இருந்த அதே சமயத்தில் அவ்வளவு லாவிஷான ஒரு ஒரு திருவிழா மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி இங்கிலாந்து ராணி வந்து முடிசூட்டிக்கிட்டாங்க. இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுக்கான பத்திரிகை எழுச்சி அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மீடியாவாக இருந்துச்சு. அப்போது ஆங்கிலேயர்கள் நடத்திக்கிட்டு இருந்த இங்கிலீஷ் பேப்பர்ஸ் தான் பெருவாரியான எண்ணிக்கையில் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இங்கே இந்திய மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருங்க, அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருக்காங்க இந்த ஆங்கிலேயர்கள், இவங்க நம்ம நாட்டுக்கே அந்நியமானவர்கள் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது பெரிய அளவுக்கு துளிர்விட ஆரம்பிச்சது. அந்த எண்ணத்தை மக்கள் மத்தியில் இன்னும் அதிகமாக வீரியமாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான உள்ளூர் மொழிகளில் பத்திரிகைகள் உருவாக்கப்பட்டுச்சு. நிறைய சுதந்திர வேட்கை கொண்ட தலைவர்கள் வந்து அவங்க அவங்க தாய்மொழியில் வந்து பத்திரிகைகளை தொடங்கினாங்க. மராட்டியில் தொடங்கப்பட்டுச்சு, பெங்காலியில் தொடங்கப்பட்டுச்சு, தமிழில் வந்து பத்திரிகைகள் தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டுச்சு. இப்படி தொடங்கப்பட்ட பத்திரிகைகள் ஆங்கிலேய அரசை எதிர்த்து கடுமையான ஆர்டிகல்ஸை வந்து எழுத ஆரம்பித்தாங்க, விமர்சனங்களை முன் வச்சாங்க. இவ்வளோ தூரம் செலவு பண்ணுவான் மக்கள் இவ்வளோ கஷ்டப்படும் போது அப்படின்னு டெல்லி தர்பார் சமயத்தில் கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. அது மட்டும் இல்லை, இரண்டாவது ஆங்கிலோ ஆப்கான் வார் அப்படிங்கிறது தொடங்குச்சு. அதாவது ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் படைகளுக்கும் நடுவில் போர் அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த போரை குறித்த விமர்சனங்களும் இந்த உள்ளூர் மொழிகளில் இருந்த பத்திரிகைகளில் கடுமையாக வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு பஞ்சம் இருக்குது, செலவுகள் இருக்குது, இந்த சமயத்தில் இப்படி ஒரு போர் தேவையா, அந்த அளவுக்கு வந்து இன்னும் ஆப்கானிஸ்தானும் பிடிக்கணும்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இங்கிலாந்து ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமான விமர்சனங்கள்லாம் முன் வச்சாங்க. இப்படி இந்த விமர்சனங்கள்லாம் வந்தது இல்லையா, இந்த விமர்சனங்கள்லாம் அதிகமாகி அதிகமாகி ஒருவேளை மக்கள் வந்து மறுபடியும் கிளர்ச்சி அடைஞ்சாங்கன்னா இன்னொரு சிப்பாய் ரிபெலியன் மாதிரி இன்னொரு ரிபெலியன் வந்துடும், அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இமிடியேட்டாக அதை சப்ரஸ் பண்ணுறதுக்கான ஒரு சட்டம் அப்படிங்கிறத லார்ட் லிட்டன் வந்து கொண்டு வர்றார். அதுதான் த வெர்னாக்குலர் ஆக்ட் 1878. இந்த வெர்னாக்குலர் ஆக்டுங்கிறது என்ன? பேர்லேயே இருக்குது வெர்னாக்குலர், அதாவது உள்ளூர் மொழிகள், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பேசக்கூடிய மொழி அப்படிங்கிறத அடிப்படை. இந்த வெர்னாக்குலர் ஆக்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, உள்ளூர் மொழியில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளை பயங்கரமாக சென்சார்ஷிப்புக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இந்த உள்ளூர் பத்திரிகைகளில் அரசுக்கு எதிரான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னாலே இம்மிடியட்டாக லோக்கல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட முழு அதிகாரம் அப்படிங்கிறது ஒப்படைக்கப்பட்டுச்சு. அவர் அந்த பத்திரிகைக்கு மேலே கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கலாம், அந்த பத்திரிகையை நடத்துகிறவரை வந்து அரெஸ்ட் பண்ணலாம், ஃபைன் பண்ணலாம், எல்லாமே வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த உள்ளூர் பத்திரிகைகளில் வந்து அவங்களுடைய ப்ரூஃபை வந்து, அதாவது பிரிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க ப்ரூஃபை வந்து லோக்கல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட கொடுக்கணும். அவரெல்லாம் படித்து பார்த்துட்டு கரெக்டாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறமா தான் பிரிண்டே போகணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் உள்ளூர் மொழியில் ஒரு பத்திரிக்கை நடத்தணும் அப்படின்னா 500 ரூபாலேருந்து 2000 ரூபா வரைக்கும் டெபாசிட் அப்படிங்கிறத கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற காலகட்டம் 1878. அப்போனா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 20லேருந்து 50 லட்ச ரூபா வரும்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ ரூபாயை வந்து டெபாசிட்டாக கட்டி தான் நீங்கள் பத்திரிக்கை அப்படிங்கிறதே ஆரம்பிக்க முடியும். சின்ன சின்ன தலைவர்கள் அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய காசெல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் காசெல்லாம் கலெக்ட் பண்ணி பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எப்படி அவங்களால கட்ட முடியும்? கட்ட முடியாது. அப்போ இமிடியேட்டாக பத்திரிக்கை அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இதில் என்ன ஹைலைட்னா, இது எல்லாமே உள்ளூர் மொழிகளில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கு தான். ஆங்கில மொழி பத்திரிகைகளுக்கு இது சம்பந்தமே கிடையாது. அவங்க இதுக்கு மொத்தமாக விலக்களிக்கப்பட்டாங்க. ஏன்னா ஆங்கில மொழி பத்திரிகைகளை அதிகமாக ஆங்கிலேயர்களும் ஆங்கிலேய அரசை சப்போர்ட் பண்ணுறவங்க தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க அந்த சமயத்தில். அப்படிங்கிறனால அதுக்கு கம்ப்ளீட்டாக வந்து விலக்கு அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. இதை எதிர்த்து ஒரு சில பத்திரிகையாளர்களாக கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அமிர்தா பஜார் பத்திரிக்கா அப்படிங்கிற பத்திரிகையை நடத்திக்கிட்டு இருந்த குமார் கோஷும் மோத்திலால் கோஷும் பணம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதோட, இங்கிலீஷில் பத்திரிக்கை நடத்தினா நீ பணம் கட்ட கேட்க மாட்டல, அப்போ நான் இங்கிலீஷில் வந்து பத்திரிக்கை நடத்துகிறேன்னு ஓவர் நைட்டில் அவங்க பத்திரிக்கை இங்கிலீஷ் பத்திரிக்கையாக மாற்றி ஆங்கிலத்தில் அரசுக்கு எதிரான எல்லா செய்திகளையும் பிரிண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி சின்ன சின்ன லூப் ஹோலை பயன்படுத்தி பத்திரிகைகளை நடத்தி அதன் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சுதந்திர வேட்கை அதிகமாக்கி இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடினாங்க. தமிழ்நாட்டிலையும் இந்த வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிறத அடிப்படையில் நிறைய பேருக்கு தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சம்பவத்தை சொல்லலாம். குற்றப்பரம்பரை அப்படிங்கிற ஒரு சட்டம்ங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. குற்றப்பரம்பரை சட்டம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ அப்படிங்கிறத போட்டிருந்தோம், அதில் போய் பாருங்கள். இப்போ இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டப்போ இதை எதிர்த்து ஒரு கூட்டம் அப்படிங்கிறத திரு வேலுச்சாமி ஐயா அவர்கள் வந்து நடத்துகிறார். அந்த கூட்டத்துக்கு திரு முத்துராமலிங்க ஐயா அவர்களை அழைச்சு பேச வைக்கிறார். இப்படி ஒரு சட்டத்தை எதிர்த்து நீங்கள் பேசுனதே தப்பு அப்படின்னு சொல்லி வாய்ப்பூட்டு சட்டத்தின் அடிப்படையில் முத்துராமலிங்க ஐயாவையும் சுப்பையா ஐயாவையும் முருகையா ஐயாவையும் ஆதிசிவன் ஐயாவையும் வேலுச்சாமி ஐயாவையும் பாலையா ஐயாவையும் சசிவர்ண ஐயாவையும் கைது பண்ணாங்க பிரிட்டிஷ் அரசு. இந்த வர்னாக்குலர் ஆக்டுங்கிறத தான் கேகிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேக் அப்படின்னா வாயில் துணியை வச்சு அடைக்கிறது, அதை தான் கேகிங் ஆக்ட். ஒருத்தரை பேச விடாமல் அவனுடைய வாயை அடைக்கிறதுக்கான ஒரு சட்டம் இது அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் வந்து வர்ணிக்கப்பட்டுச்சு. இந்த சட்டம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த சட்டம் வந்து திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக தேச துரோக சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. செடிஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக, பிரிட்டிஷுடைய அரசுக்கு எதிராக விமர்சனங்களையும் போராட்டங்களையும் முன்னெடுத்தவர்கள் மேலே இந்த செடிஷன் ஆக்ட் அப்படிங்கிறது போடப்பட்டு அவங்க மேலே கடுமையான நடவடிக்கைகள் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. நாடு கடத்தின சம்பவங்கள்லாம் கூட நடந்திருக்கு. இந்த செடிஷன் ஆக்டுங்கிறது என்ன? இந்த செடிஷன் ஆக்டில் முதல் முதல்ல யார் வந்து தண்டிக்கப்பட்டா, என்ன மாதிரியான குற்றத்துக்கு அந்த தண்டனை அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்டான ஒரு வீடியோ வந்து நீதிசெய் சேனலில் அட்வொகேட் ரீகன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்கள் அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த செடிஷன் ஆக்ட் அப்படிங்கிறத அதுக்கப்புறமான காலகட்டத்தில் ரொம்ப வீரியமாக வந்து சுதந்திரத்துக்காக போராடின தலைவர்கள் மேலே கடுமையாக போட்டாங்க. பாலகங்காதர் திலக் அவர்கள் மேலே, மகாத்மா காந்தி அவர்கள் மேலேன்னு தொடர்ந்து இந்த மாதிரி சுதந்திரத்துக்கு எதிராக போராடினவங்க, அரசுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடினவங்களுக்கு இந்த செடிஷன் ஆக்டை போட்டு அவங்க மேலே கடுமையான தண்டனைகள் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இந்தியாங்கிறது விடுதலை அடையுது. விடுதலை அடையும் போது இப்படிப்பட்ட ஒரு சட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இல்லை. ஏன்டா சட்டமே இல்லைன்னா அப்புறம் எப்படிடா இதெல்லாம் வந்து பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, அது எந்த அடிப்படையில் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது எந்த அடிப்படையில் வந்து சொல்லப்படுது அப்படின்னா, எய்தர் கோர்ட் ஆர்டர் படியோ இல்லை அப்படின்னா அரசு மூலமாக ஏதாவது ஒரு உத்தரவு வந்தோ இப்படி ஒரு கேகிங் ஆர்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அதாவது யாரும் பேசக்கூடாது இது அப்படிங்கிற ஒரு தடை அப்படிங்கிறது கொண்டு வரப்படுது. இது இந்த சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ இருக்கக்கூடிய சினாரியோவை பொறுத்து, அதுக்கேற்ற மாதிரியான காலச்சூழலை பொறுத்து, அதற்கேற்ற விசாரணையை பொறுத்து கோர்ட்டுங்கிறது இந்த ஆர்டருங்கிறத பிறப்பிக்கும். இல்லை அரசு வந்து இது மாதிரியான உத்தரவு அப்படிங்கிறத போடும். ஃபார் எக்ஸாம்பிள் 2-3 சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா முக்கியமாக சொல்லக்கூடியது எமர்ஜென்சி பீரியட். எமர்ஜென்சி பீரியடில் சென்சார்ஷிப் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துச்சு. பத்திரிகைகள் சென்சார் செய்யாமல் பப்ளிஷே ஆகக்கூடாது அப்படிங்கிற உத்தரவுங்கிறது இருந்துச்சு. இது ஒரு கேகிங் ஆர்டர். அரசு இயந்திரமே இப்படி பத்திரிகைகளை சென்சார்ஷிப் பண்ணி தான் வெளியிட வச்சாங்க. அதே மாதிரி மும்பை டெரர் அட்டாக் நடந்தது இல்லையா? அந்த மும்பை டெரர் அட்டாக் நடந்தப்போ லைவ்ல வந்து எங்கெங்கே போலீஸ் போகிறாங்க, எங்கெங்கே வந்து டிஃபென்ஸ் வந்து என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்னு போட்டு லைவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி லைவ் பண்ணுறதுனால உள்ளே இருக்கிறவங்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் தடைபடுது அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்தந்த இடத்துல பற்றிலாம் பேசுறதுக்கு தடை விதிக்கிறோம், லைவ் நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த கவர்மெண்ட் வந்து உத்தரவு அப்படிங்கிறத பிறப்பிச்சாங்க. இதே மாதிரி இந்திய எதிர்ப்புக்கு எதிரான போராட்டங்கள் அப்பவும் இதே மாதிரியான கேக் ஆர்டர் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. இப்படி பொதுவான விஷயங்களுக்கு மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட சம்பவங்களுக்கான அடிப்படையிலையும் இந்த மாதிரியான கேக் ஆர்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா குஜராத் கலவரங்களை பற்றி பிபிசி ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் செய்யப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆர்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ஆர்டரும் ஒரு வகையான கேக் ஆர்டர் தான். இதை தாண்டி இந்த மாதிரியான வழக்குகள் சம்பந்தமாக பேசக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான அறிக்கைகளாக வந்திருக்கு, உத்தரவுகளாக வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தோனி மாதிரியே பார்க்கறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர், அவர் திடீர்னு வந்து இறந்து போகிறார். அவர் இறந்து போன வழக்கு விஷயமா யார் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேக் ஆர்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு சாமியார் ஒருத்தர் பயங்கர ஸ்டைலாக இருப்பார், புல்லட்லாம் ஓட்டுவார், ரேப் சாங்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு பாலியல் வழக்கில் வந்து கைதாகிறார். அந்த கைது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் வெளியில் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேக் ஆர்டருங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி தனிப்பட்ட சம்பவங்களுக்காக பேசலாம், தனி நபர்களுக்கும் கூட இதே மாதிரியான கேக் ஆர்டர் அப்படிங்கிறது போடலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மகாபாரதத்தில் வந்து நட்புக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் பேர் கொண்ட ஒரு நீதி அரசருக்கு வந்து அவர் அதிகமாக பேசுகிறாரு, அவர் வந்து டோட்டல் ஜுடிஷியரியே வந்து குற்றம் சாட்டுறாரு, அதனால் அவர் அதிகமாக பேசக்கூடாது அப்படின்னு அவருக்கு தடை அப்படிங்கிறத விதிச்சாங்க. இதுவும் ஒரு வகையான கேக் ஆர்டர் தான். இப்படி யார் இதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்புங்கிறது வருது இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு கோர்ட் ஆர்டர் அடிப்படையில் தான் நாமளும் நம்மளுடைய வீடியோவை நீக்க வேண்டியதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழல் வரலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் அந்த வீடியோலேயே வந்து நாங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம். இந்த வீடியோவும் ரிமூவ் செய்யப்படலாம், அழுத்தங்கள் வரலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் முடிந்த அளவுக்கு அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுறதுக்குள்ளே அது நிறைய பேருக்கு போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அப்படி நாங்கள் ரிஸ்க் எடுத்து போட்டது எங்களை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒன்றா தான் இருந்திருக்கு. நாங்கள் வந்து வீடியோவுக்கு வியூஸ் அதிகமாக வரும்னு சொல்லி நடக்காத ஒன்றெல்லாம் எக்ஸாஜரேட் பண்ணி பயங்கரமாக பூஸ்ட் பண்ணிலாம் நாங்கள் சொல்லலை. இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு எதெல்லாம் ரிப்போர்ட் ஆகிருந்ததோ அதெல்லாம் எடுத்து தான் நாங்கள் பேசியிருந்தோம். ஓரளவுக்கு உண்மையின் பக்கத்தில் இருந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு வீடியோ அதுதான். இந்த விஷயத்தை பற்றின முழுமையான புரிதல் அதுதான். நீங்கள் அதை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் சொல்லுங்கள். அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பிக்யூபஸ் யார் வேணால் போய் சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவேர்னஸ்ங்கிறது எல்லாருக்கும் போய் சேரட்டும். இந்த மாதிரியான அழுத்தங்கள் அப்படிங்கிறது புதுசு இல்லை, நமக்கு ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். ஃபோன் காலில் வந்து நம்மளை மிரட்டுவாங்க, இல்லைனா இன்ஸ்டாகிராமில் வந்து மிரட்டல் செய்திகள் அனுப்பியிருக்காங்க, மெயில் அனுப்பியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவுடைய பெரும் பணக்கார சகோதரர்களில் ஒருத்தர் மட்டும் சரிஞ்சு போயிட்டார் அப்படிங்கிறத பற்றின ஒரு செய்தியை வந்து ஒரு முழு வீடியோவாக வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இதே மாதிரி கண்டென்ட் தான், எந்த அக்யூசேஷனும் பண்ணலை. எதெல்லாம் வந்து கோர்ட்டில் வந்து பேசப்பட்டிருக்கோ அந்த ஆவணங்களெல்லாம் எடுத்து தான் எந்த மாதிரி அவருடைய எம்பையருங்கிறது சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோங்கிறத போட்டிருந்தோம். ஆனால் அதை நீங்கள் போட்டிருக்கக்கூடாது, இமிடியேட்டாக ரிமூவ் பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் டிஃபமேஷன் கேஸ் உங்கள் மேலே ஃபைல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அந்த வீடியோவை வந்து நாங்கள் ப்ரைவேட்டில் வந்து போட்டோம். இப்படி பெரிய பெரிய வீடியோக்கள்லாம் போட்டப்போ கூட இந்த மாதிரி மெயில் வரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன அச்சுறுத்தல் அப்படிங்கிறதா வரும். ஆனால் பயங்கரமாக ஸ்பேம் செஞ்சு மன உளைச்சலை தர்ற அளவுக்கான ஒரு டார்ச்சர் பண்ண கண்டென்ட் எதுன்னா நாய் தொல்லை தான். தெருநாய்களின் தொல்லை சென்னையில் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற கண்டென்ட் நாங்கள் போட்டப்போ நாய் தொல்லைகளை விட நாய்களை நேசிப்பவர்களுடைய தொல்லை வந்து ரொம்ப டார்ச்சராக போயிடுச்சு. என் நம்பர் எப்படி ட்ரேஸ் பண்ணி எடுத்தாங்கன்னு தெரியல. ஃபோன் மேலே ஃபோன், அதாவது வைக்க முடியல. இந்த செயின் ஸ்மோக்கர் இருப்பார்ல, அந்த மாதிரி ஃபோன் கால் வச்சேன்னா அடுத்த கால், அடுத்த கால், அடுத்த கால், அடுத்த கால்னு வந்துகிட்டே இருந்தது. என்ன மாதிரியான கால்ஸ் தெரியுமா? இது இந்த மாதிரி தான்.
இல்லை சார், அவர் ஏதோ டேட்டாலாம் கொடுத்து ரேபிஸை பற்றி ரொம்ப இதுவாக இது பண்ண, நாயை பற்றி ரொம்ப கொடூரமாக பேசியிருக்காரு. அது தப்பு இல்லை சார், சட்டப்படி தப்பு இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து ஒரு இஷ்யூஸ் பண்றாங்கன்னா அது என்ன, அது இவன் தானா அவன் தானே ஒரு இது ஜோக்கெல்லாம் பண்ற மாதிரி மீம்ஸ் பண்ற மாதிரிலாம் பண்ணி பேசுறாரு.
அப்படி
இது என்ன அவ்வளோ ஒரு இதுவா? உங்களுடைய மோட்டிவ் என்ன? நாயை வந்து எல்லாம் அழிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவா?
அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்களா?
நான் வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு தான் சார் வரேன்.
அந்த வீடியோவில் எங்கேயாவது கொலை செய்யணும்னு ஏதாவது சொல்லியிருக்கோமா?
நானும் அனிமல் வெல்ஃபேர்ல நான் அட்வொகேட் தான் பேசுறேன்.
நாய்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கோமா?
ஆம், இல்ல,
நாங்கள் வழக்கமாக இந்த மாதிரியான கால்ஸ் எல்லாம் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறதே கிடையாது. அன்றைக்கி ஷூட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்தது. அதனால் அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டில் வந்துருச்சு.
அதாவது அதுக்கு வாய் இருந்தா அது எவ்வளவு ஹர்ட் ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க.
இவங்க வந்து ஒரு அட்வொகேட், நாய்களுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுகிறாங்க. சரி, ஓகே. ஆனால் அதுக்காக இவங்க எந்த எக்ஸ்ட்ரீம் போகிறாங்கன்னா, மனிதர்கள் தான் தப்பு, அதுவும் சிறுவர்கள்லாம் தப்புங்கிற அளவுக்கு போகிறாங்க. ராட்வீலர் நாய் வந்து பார்க்கில் ஒரு குழந்தையை கடிச்சது இல்லையா, அந்த செய்தியை வந்து பேசும்போது கூட அவங்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னு நீங்களே கேளுங்க.
ராட்வீலர் பண்ணும்போது எத்தனை மணிக்கு அது நடந்து? மார்னிங், ஈவினிங்?
ஈவினிங் டைமில் தான் இருக்கும் மேடம் அது.
ஈவினிங் டைம்ல பார்க்க பெருக்க வந்தேன்னு சொல்றாரு. எந்த மாநகராட்சி ஆட்சியில இந்த ஈவினிங் டைம்ல பார்க்க பெருக்கிறாங்க சார்?
ஒரே நிமிஷம் இருங்க. இது தவறான செய்தி. அவங்க அங்கே வேலை செய்கிறவங்க. நீங்கள் பார்க்குக்கு போயிருக்கீங்களா?
ம்
அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஏன் சார்?
அங்கே பார்க்குக்கு இன்சார்ஜாக இருக்கிற ஒரு ஃபேமிலி இருக்கும். அது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? உங்கள் வீட்டு பார்க்குக்கு போங்க நீங்கள்.
நாங்க பார்த்துருக்கேன் சார்.
அந்த ஃபேமிலி இருக்குங்க.
நாங்க பார்த்துருக்கேன் சார்.
அந்த ஃபேமிலி அங்கே இருக்கும். அந்த ஃபேமிலியோட குழந்தைங்க அது. ஒரு குழந்தை விளையாடிட்டு இருந்ததுன்னா ஒரு ராட்வீலர் நாய் உள்ளே போச்சுன்னா சாயந்தரம் போய் பார்க்கிங் வேலை செய்ய போனேன், அதனால அந்த நாய் கடிச்சதுன்னு சொல்கிறது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்னு எனக்கு புரியல.
இருக்குது.
என்ன லாஜிக்கில் நீங்கள் பேசுகிறீங்க?
அது
அதாவது நாய் தப்பு பண்ணலையா, கடி வாங்கின அந்த குழந்தையும் அந்த குழந்தையோடைய குடும்பமும் தான் தப்பு பண்ணியிருக்கான். இந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறத தான் நாய் வளர்க்குறவங்களுக்கே இருக்குது. அதனால தான் நிறைய இந்த மாதிரி நாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ங்கிறது சென்னை மாதிரியான எல்லா சிட்டிஸ்லேயும் இருக்குது. ரீசெண்டாக கூட அகமதாபாத்துன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல, குஜராத் அகமதாபாத்தான்னு, ஆட்டோவில் இருக்கிற ஒரு சின்ன பையனை வந்து நாய் வந்து கடிக்குது. சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஓனர். எவ்வளோ கோவம் வரும் பாருங்கள். ஒரு சின்ன பையனை கடிக்கும்போது அதை ஒழுங்காக அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு கூட அந்த ஆளுக்கு தோணலை, கடிக்கட்டுங்கிற மாதிரி இருக்காப்புல. இந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணம் தான் மோசமானது. சரி, இதெல்லாம் கூட சரி அவங்க நாய் மேலே இருக்கிற பாசத்தில் பேசுனாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க, பொறுத்துட்டு போகலாம். ஆனால் கடைசியில் ஒன்று பேசுனாங்க பாருங்கள், அது நீங்களே என்னன்னு கேளுங்க.
அவர் என்ன சொல்றாரு, ராபிஸ் எப்படி சார் வந்துச்சு நாய்க்கு? இயற்கையா வந்ததா?
சரி, எப்படி வந்துச்சு?
இயற்கையா வந்ததா சார் ராபிஸ்?
சரி, எப்படி வந்துச்சு ரேபிஸ்? எப்படி வந்துச்சு? மனுஷனால வந்துச்சா?
நீங்க போங்க WHOல போய் பாருங்க. ரீசெண்டா ஒரு இதுல கூட நியூஸ்ல ஒரு இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, 328 வைரஸ் காணாத போச்சு. அந்த வைரஸ்ல ஒண்ணு இது ராபிஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்?
ரேபிஸ் அப்போ அழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க, WHOல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போது நாய்களுக்கு இப்போ ரேபிஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க.
நீங்க பாருங்க, நீங்க நான் ராபிஸ்க்கு நான் இல்ல சார், மக்களால தான் திணிக்கப்பட்டது அந்த வாய் இல்லா ஜீவன் மேல, சரிங்களா?
மனுஷங்களால் ரேபிஸ் வந்து நாய்களுக்கு வருதுன்னு சொல்கிறீங்க.
எல்லாமே ஆ,
மனுஷங்களால தான் நாய்களுக்கு ரேபிஸ் வருதுன்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறேன்.
யார் சார் இது லேப்ல இருந்து கிருமி போச்சு, யாரால போச்சு?
ஏங்க நாய்களுக்கு ரேபிஸை கொண்டு வரணும்னு லேப்ல இருந்து பர்பஸை எடுத்துகிட்டு போயாங்க கொடுத்துருப்பாங்க. அதாவது காதல் அப்படிங்கிறது கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க. நாய் காதலுங்கிறது மூளையே மழுங்கடிச்சிருமான்னு தெரியல. இவங்க மட்டும் இப்படி பேசலை. எனக்கு அன்றைக்கி ஒரு 3-4 நாள் கண்டினியூஸாக கால் வந்தது. அந்த கால் எல்லாமே இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கூட பொறுப்புணர்ந்து என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிற புரிதலே எல்லாம் பேசினாங்க. நிறைய பேர் வீடியோவே பார்க்கல. நீ நாயெல்லாம் கொல்ல சொல்லிட்டியாமே அப்படின்னு தான் வந்து ஃபோன் அடித்தாங்க. ஸோ வீடியோ பார்க்கல, என்ன அதில் பேசியிருக்கோங்கிறத புரிஞ்சிக்கல, எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாமல் நாய்க்காக நாங்கள் குரல் எழுப்புவோம் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு ஃபோன் பண்ணி ஸ்பேம் பண்ணுற வேலையை தான் அவங்க பார்த்தாங்க. முதல்ல இவங்களுக்கெல்லாம் ஒரு கேக் ஆர்டர் போட மாட்டேங்கிறாங்க. இதுதான் இதில் கொடுமையான ஒன்றா இருக்குது. இப்போ இது பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வந்து கால்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது. வந்ததுன்னா ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு நாள் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், என்டர்டெய்னிங்காக இருக்கும். சரி, ஓகே பிக் பாஸ், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.